நாம் சின்ன சின்ன விஷயத்தில் கவனம் வச்சுட்டு பெரிய விஷயத்தில் கோட்டை விட்டுறோம். நம்ம லைஃப் ஆகட்டும், நம்ம தொழிலாகட்டும், சின்ன சின்ன விஷயத்தில் மட்டுமில்லை, பெரிய விஷயத்திலும் கவனமாக பார்த்துக்கிடணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Shane Entertainments. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு குட்டி கதை. ஒரு ஃபேக்ட்ரியில் ஒரு பணியாள், அதாவது ஒரு வேலையாள் வேலை பார்க்குறாரு. அவர் வேலையை விட்டுட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு சக்கர வண்டியில் ஒரு சிறிய பெட்டியை வச்சு கொண்டு போகிறாரு. இதை பார்த்து செக்யூரிட்டி கேட்குறாரு, எப்போ இந்த பெட்டியில் என்ன வச்சுருக்க? அது ஒன்றும் இல்லைங்க. இல்லை இல்லை, நீ என்னமோ வச்சுருக்க, அதை சொல்லு, அதை சொல்கிற வரைக்கும் வெளியில் விட மாட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே அந்த வேலையாள், இல்லை, நம்ம உடன் ஃபேக்ட்ரியில் மீதி வர்ற அந்த உடன் துகள்கள் கொண்டு போகிறேன், ஓப்பன் பண்ணி காட்டு. இவரும் ஓப்பன் பண்ணி காட்டுறாரு. ஓப்பன் பண்ணி காட்டினதும் அந்த துகள்கள் தான் இருக்குது அப்படின்னு போயிடுறாரு. திரும்ப அடுத்த நாள் வரும்போது இதே மாதிரி சக்கர வண்டியில் பெட்டியை வச்சு வந்துட்டுருக்காரு. செக்யூரிட்டியும் கேட்குறாரு, இன்றைக்கி என்னப்பா கொண்டு போகிற அப்படின்னு. அவரும் மரத்துகள்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மூன்றாவது நாளும் அதே மாதிரி இன்றைக்கி என்ன கொண்டு போகிறேன்னு செக்யூரிட்டி கேட்குறாரு. அவரும் இன்னைக்கு அதே துகள்கள் தான் கொண்டு போகிறேன்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே செக்யூரிட்டிக்கு பொறுமை தாங்கலை. நீ ஏதோ திருடுறேன்னு தெரியுது, ஆனால் என்னன்னு தெரியல, நீ என்கிட்ட உண்மையை சொன்னேன்னா நான் உன்னை காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, நான் டெய்லி இந்த வீல் சேரை தான், இந்த சக்கரை வண்டியை தான் திருடுறேன் அப்படின்றாரு. இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய லைஃப் லெசன் என்னென்னா, நம்ம சின்ன சின்ன விஷயத்தில் கவனம் வச்சுட்டு பெரிய விஷயத்தில் கோட்டை விட்டுருவோம். நம்ம லைஃப் ஆகட்டும், நம்ம தொழிலாகட்டும், சின்ன சின்ன விஷயத்தில் மட்டும் இல்லாமல் பெரிய விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். Thanks for வாட்சிங்.